போனா போயிட்டு போது நம்ம முருகனை சேர்த்து வச்சு பார்க்கலாம்னு ஆசைப்பட்டா நீ மாட்டோம்னு சொல்றிய, உன்னை கட்டிக்க ஒரு நாளே வருவானா?
அது என்னோட கவலை, உங்களுக்கு என்ன கவலை? என்னுடைய பெத்த தாய் தகப்பனுக்கு வர வேண்டிய கவலை அது, சரிங்களா?
இல்லம்மா, ஏமா அம்மா குண்டு முத்து குண்டு முத்து ஏமா நான் என்னம்மா ஏமா அந்த
நீங்களே ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரிகிறவரு, நீங்க என்ன எனக்கு சொல்றது? நீங்க முதல்ல ஒரு இடத்துல நிக்க முடியுமா உங்களால?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? ஏ அவன் சாதாரண நாலு வழி தெரிஞ்சவையா, அவன் நாலு இடத்துக்கு போறான் விவரமானவன் சொல்லுவான். வீட்டுக்குள்ளே இருக்கவனும் எளிமையா ஏமாத்திரலாம், ஆனா உலகத்தை சுத்துறவனை ஏமாத்தவே முடியாது.
பல பேர் அப்படித்தான் ஏமாந்துருக்காங்க, அப்படித்தான் சொல்லிக்கிறது, வேற ஒண்ணும் இல்ல.
அது போல நான் இந்த உலகத்தை சுத்துறேன்னா உங்களை உங்களை தூக்கி மேல வைக்க பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு பிடிக்கல. நீங்க மேலையும் வைக்க வேணாம், கீழே வைக்க வேணாம்.
ஐயோ நாராயணா, நான் வைக்கலாம் மேல வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீங்க எப்பவும் போல உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க.
ஆனா நீ நினைச்சா அவன் உன்னை கீழே வைப்பான்.
சரி, அவர் வந்து வைக்கிறாரா நான் பாத்துக்கிறேன்.
யாரு? முருகன். ஆனா நான் வைக்கணும்.
நீங்க வந்த வழியை பார்த்து சொல்லிட்டு போங்க.
ஆகையினால இந்த வெண்கானில் வந்து இப்படி தனியாளாகி செந்தினை புணம் காத்திந்த சிறுகுடில் வாழ்ந்த நன்றோ, ஓ சிந்தினை புணம் காத்திந்த சிறுகுடில் வாழ்ந்த நன்றோ. கந்தன் சொல்படி கேட்டெங்கள் கழுகு மாமலைக்கே வந்தார். சுந்தர மகளே நித்திய சுகந்தனில் இருக்கலாமே, சுந்தர மகளே நித்திய சுகந்தனில் இருக்கலாமே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்த,
அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்தே.
அள்ளும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அவனியோர் சொல்ல கேட்பாய் செவி கொடுத்து, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, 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 கேளம்மா.
பழைய பகடையை திருப்பிலாம் ஆரம்பிக்க முடியாது, ஓயாமலாம் நான் சொல்ல முடியாது, சரிங்களா? நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க இங்க வரல. என்ன எல்லா பேருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு, ஆனா உங்களுக்கு ஏன் தாங்காத வேலை?
ஏன் சொல்லு கேட்டா
இவ்வளவு கேவலமான வேலையை பார்த்துட்டு நீங்களும் இவ்வளவு வாய்ச்சோடால் பேசலாமா? இனிமேல் பேசாதீங்க, சரியா? எப்படி வேலை பாக்குறீங்க தெரியுமா?
என்ன கேவலமான வேலை?
சொல்லவா சொல்லவா? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையும், கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையும், கொட்டமை சொல்ல வந்து உமக்கென்ன கரையும் கைவரிசை எல்லாரும் போ போ.
அறிவில்லாம அடைச்சிருக்கு. யாரை பார்த்து கூட்டி கொடுத்த வேண்டும்?
உங்களை பார்த்து தான் கேட்டேன்.
ஒருவேளை நீ கூட சொல்லலாம் கூட்டி கொடுத்த வேண்டும். ஏன் தெரியுமா? மேனியில நகையா போட்டு வச்சிருக்க, கொஞ்சம் சம்பளத்தை எல்லாத்துக்கும் கூட்டி கொடுக்கலாம்.
சரி,
என்கிட்ட கொட்டையும் கட்டையும் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்
நான் என்னத்தமா கொட்டி கொடுக்கறது?
ம்
என்கிட்ட எதுவுமே கிடையாது.
நீங்களா ஒத்துக்கிட்டா சரிதான்.
இனித்தான் உன்னைய காட்டி கொடுக்க போறேன். இதுவரை நான் காட்டி கொடுக்கவில்லை. உனக்கும் அந்த முருகனுக்கும் அந்த முருகனுக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கவில்லை என்றால் என் வேறு யாரும் அல்ல, அணிந்திருப்பது முப்பது.